எடுக்க செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட மஜ்லிஸ் தான் இது. இந்த மஜ்லிஸுடைய நோக்கத்தை அல்லாஹ் அறிந்திருக்கிறான். நம்முடைய கல்புகளை அல்லாஹு தாலா நபியோர்களுடைய அந்த குடும்பத்தார்களை நம்முடைய நஃப்ஸை விட, நம்முடைய குடும்பத்தை விட, நம்முடைய ஜாத்தை விட நேசிக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. குறிப்பாக இந்த நாளில் முஹர்ரத்தினுடைய இந்த பத்தாவது ஆஷுரா நாளில் ஒரு பக்கம் நாம் நோன்பு வைக்கிறோம். காரணம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடைய அந்த பிடியிலிருந்து விடுதலை செய்யப்பட்ட நாள். அதனால் நமக்கும் அல்லாஹு தாலா நம்முடைய கஷ்டங்களிலிருந்து விடுதலை செய்வான் என்ற நோக்கத்திலும் நம்முடைய கடந்த வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற அடிப்படையில் நோன்பு வைக்கிறோம். மற்றொரு பக்கம் நம்முடைய ஆக்கா சையதுனா ஹுசைன் ரஸியல்லாஹு தஆலா அவர்களுடைய அந்த ஷஹாதத்துடைய அந்த நிகழ்வும் நாம் ஒரு பக்கம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அவர்களுடைய அந்த ஷஹாதத் நமக்கு என்ன போதிக்கிறது? தீனுக்காக உயிரையும் தியாகம் செய்வது, ஹக்குக்காக நிற்பது, ஒரு காலத்திலும் பாத்திலின் பக்கம் சாயாமல் இருப்பது, இதை நமக்கு உணர்த்துகிறது. அவர்கள் தங்களை தங்களுடைய குடும்பத்தை அர்ப்பணம் செய்தார்கள் பாத்தில் பக்கம் நிற்கக்கூடாது என்பதற்காக. இது ஒரு கியாமத்து வரை ஹுஜ்ஜத்தாக ஆக வேண்டும். யாரும் நாளைக்கு அல்லாஹ்வை பயந்த நல்லடியார்கள் பா அதாவது உயிருக்கு பயந்தோ அல்லது குடும்பத்தை பாதுகாப்பதற்காக பாத்தில் பக்கம் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக உள்ள ஒரு சோதனை இது. இதை காலம் பூரா வரக்கூடிய மக்களுக்கு இது பாடமும் கூட. ஹஸரத் அவர்கள் முன்னால் நமக்கு ஞாபகப்படுத்தினார்கள். சில பேர் தவறாக சித்தரிச்சு சொல்றாங்க, அல்லாஹுடைய நாட்டம் அது. ஹுசைன் ரஸி அல்லாஹ் தன்னுடைய அந்த ஷஹாதத் அல்லாஹ் ரசூலுடைய நாட்டப்படி நடந்தது. நபி அவர்கள் அறிந்திருந்த செய்தி தான் இது. நபி அவர்கள் முன்பே அந்த ஷஹாதத்தை அறிவித்தும் இருந்தார்கள். ஹசரத் அலி ரஸி அல்லாஹு தஆலாவும் அறிந்திருந்தார்கள், ஹசன் ரஸி அல்லாஹு தஆலா அறிந்திருந்தார்கள், ஃபாத்திமா ரஸி அல்லாஹு தஆலா அறிந்திருந்தார்கள், உம்மு சல்மா அறிந்திருந்தார்கள் போன்ற மிகப்பெரிய எல்லா மகான்களும் அறிந்திருந்தார்கள் இந்த ஷஹாதத் நிகழப்போகிறது. ஹசரத் ஹுசைன் ரஸி அல்லாஹு தஆலா அவர்களும் அறிந்திருந்தார்கள் இந்த ஷஹாதத் இந்த இடத்துல தான் என்னுடைய ஷஹாதத் நிகழும் அப்படின்னு அவர்களும் அறிந்திருந்தாங்க. இது எல்லாம் தெரிந்துதான் இந்த செயல் நடந்தது. இது அல்லாஹுடைய நாட்டத்தை பொருந்து கொள்ளுதல். அதாவது நமக்கு ஒரு செயல் நிகழ்வு நிகழப்போகுது அப்படின்னு அல்லாஹு தாலா மறைச்சி வச்சிருக்கான். அதனால நாம எல்லாம் அமைதியா இருக்கோம். நாளைக்கு இதுதான் நிகழப்போது நமக்கு தெரிஞ்சிட்டா.